Shafali Vermaஇன் அதிரடி இரட்டை சதம், அதைத் தொடர்ந்து Sneh Ranaஇன் சுழலில் சிக்கி சிதைந்த South Africa. Welcome to sports 11. இது உங்கள் sports 11. தென்னாப்பிரிக்கா மகளிர் கிரிக்கெட் அணி கடந்த ஜூன் 16ஆம் தேதியிலிருந்து 3 ஒருநாள் போட்டிகள், ஒரு டெஸ்ட் போட்டி மற்றும் 3 T20 போட்டிகள் கொண்ட ஒரு தொடரில் இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் செய்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரை இந்திய அணி வெற்றி பெற்ற நிலையில், அதை தொடர்ந்து கடந்த ஜூன் 28ஆம் தேதி சென்னையில் இருக்கிற எம்ஏ சிதம்பரம் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையிலான ஒன் ஆஃப் டெஸ்ட் மேட்ச் நடந்துச்சு. டாஸ் ஜெயிச்சு முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்ச இந்திய அணி தொடக்கத்துல இருந்தே அதிரடியாக விளையாட ஆரம்பிச்சாங்க. இந்திய அணியுடைய ஓப்பனர்களான ஷெஃபாலி வர்மா மற்றும் ஸ்மிருதி மந்தானா ரெண்டு பேரும் அதிரடியாக விளையாடி சதம் அடிக்க முதலாவது விக்கெட்டுக்கு இந்த இணை 292 ரன்களை சேர்த்துச்சு. 149 ரன்களை அதிரடியாக எடுத்திருந்த மந்தனா தன்னுடைய விக்கெட்டை அந்த சூழலில் பறிகொடுக்க, பின்னாடி வந்த இளம் வீரரான சதீஷ் வெறும் 15 ரன்னுக்கு வெளியேறினார். அதை தொடர்ந்து ஜெமிமா ரோட்ரிக்ஸ் கூட சேர்ந்து அதிரடியை தொடர்ந்து காட்டின ஷெஃபாலி வர்மா டீமுடைய ஸ்கோரை 400 தாண்ட வச்சு தன்னுடைய ஸ்கோரையும் அதிரடியாக விளையாடி 205 என்ற நிலைக்கு உயர்த்தி தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். 205 ரன் எடுத்த ஷெஃபாலி அவுட் ஆன பிறகு மறுமுனையில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய ராட்ரிக்ஸும் 55 ரன்கள் எடுத்து அவுட் ஆக, ஆட்ட நேர இறுதியில் ஹர்மன்பிரீத் கவுர் மற்றும் இளம் விக்கெட் கீப்பரான ரிச்சா கோஷ் ரெண்டு பேரும் அரை சதங்களை நெருங்க அணியுடைய ஸ்கோர் 4 விக்கெட் இழப்புக்கு 534 என்ற நிலையை எட்டுச்சு. இரண்டாம் நாள் ஆட்டத்தை தொடர்ந்து விளையாடின இந்த ஜோடி ரெண்டு பேரும் அரை சதத்தை அடிக்க 69 ரன்களில் ஹர்மன் பிரீட்டும், அதைத் தொடர்ந்து அதிரடியாக விளையாடி 86 ரன்களில் ரிச்சா கோஷும் வெளியேற 6 விக்கெட் இழப்புக்கு 603 என்ற ஸ்கோரை எடுத்த நிலையில இந்திய அணி டிக்ளேர் செஞ்சது. அதை தொடர்ந்து ஒரு பெரிய இலக்கை துரத்துறதுக்காக முயற்சி செய்த தென்னாப்பிரிக்கா அணியுடைய விக்கெட்டுகள் Sneh Ranaவுடைய சிறப்பான ஆஃப் ஸ்பின் பவுலிங்கில் சீட்டுக்கட்டு போல சரிய ஆரம்பிச்சது. இருந்தாலும் அந்த அணியுடைய நடுவரிசை வீரர்களான சூனே லூஸ் மற்றும் மாரிசானே கப் ரெண்டு பேரும் தங்களுடைய பங்குக்கு 66 மற்றும் 74 ரன்களை அடித்தாலும் பின்னாடி வந்த வீரர்கள் சொற்ப ரன்களில் அடுத்தடுத்து அவுட் ஆனதோடைய விளைவாக மொத்த அணியும் வெறும் 266 ரன்களுக்கு சுருண்டுச்சு. அற்புதமாக பந்து வீசின Sneh Rana 25.3 ஓவர்கள் பந்து வீசி 77 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து 8 விக்கெட்டுகளை எடுத்தார். இன்னொரு பக்கம் தீப்தி சர்மா தன்னுடைய பங்குக்கு 2 விக்கெட்டுகளை எடுக்க ரெண்டே பந்து வீச்சாளர்கள் 10 விக்கெட்டையும் அள்ளிட்டு போக 337 ரன்கள் பின்தங்கிய நிலையில ஃபாலோ ஆனாச்சு சவுத் ஆப்பிரிக்கா. அதை தொடர்ந்து மீண்டும் பேட்டிங் செய்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட அந்த சூழலில் கொஞ்சம் சுதாரித்து விளையாடின சவுத் ஆப்பிரிக்கா வீரர்களில் தொடக்க வீரரான லாரா வால்வார்ட் பொறுப்பாக விளையாடி சிறப்பான ஆட்டத்தை ஒரு பக்கம் நிதானமாக வெளிப்படுத்த ஆரம்பிச்சார். இன்னொரு ஓப்பனர் காலவாரினாலும் அதை தொடர்ந்து வந்த சூனே லூஸ் அதிரடியாக விளையாடி 109 ரன்கள் எடுத்து அவுட் ஆனார். பொறுப்பாகவும் பொறுமையாகவும் விளையாடின லாரா வால்வார்ட் 122 ரன்கள் சேர்க்க, பின்னாடி வந்த நைடல் டி கிளர்க் 61 ரன்களை சேர்க்க, அதுக்கு பின்னாடி வந்த வீரர்கள் தேவையான அளவுக்கு ரன்களை அதிரடியாகவும் வேகமாகவும் சேர்க்க முற்பட்டு தங்களுடைய விக்கெட்டுகளை ஸ்பின்னர்கள்ட்ட அடுத்தடுத்து பறி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த சூழலில் 337 என்கிற இன்னிங்ஸ் தோல்வி தவிர்க்கிற டார்கெட்டை கடந்த தென்னாப்பிரிக்கா அணி 373 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. இந்த முறை எல்லா பந்து வீச்சாளர்களும் தங்களுக்கு என்று ஒரு விக்கெட், ரெண்டு விக்கெட்டுன்னு இந்திய தரப்பில் பகிர்ந்துட்டு போக, 37 ரன் அடிச்சா வெற்றி அப்படின்ற ஒரு இலக்கு இந்திய அணிக்கு நிர்ணயிக்கப்பட, அதை இந்திய அணியுடைய மேக்ஷிப்ட் இளம் ஓப்பனரான சதீஷும் ஷெஃபாலி வர்மாவும் எதிர்கொள்ள ஆரம்பிச்சாங்க. 9.2 ஓவர்கள் மட்டுமே ஆடின இந்த ஜோடி 10 விக்கெட் வித்தியாசத்தில் எளிமையாக இந்த இலக்கை எட்டி பிடிக்க இந்திய அணி ஒரு பெரிய வெற்றியை பெற்று தென்னாப்பிரிக்கா அணிக்கு டெஸ்ட் தொடர்லையும் அதிர்ச்சியவே கொடுத்தாங்க. அற்புதமாக பந்து வீசி முதல் இன்னிங்ஸில் எட்டு விக்கெட்டையும் ரெண்டாவது இன்னிங்ஸில் இரண்டு விக்கெட்டையும் வீழ்த்தின Sneh Ranaக்கு பிளேயர் ஆஃப் the match விருது வழங்கப்பட்டுச்சு. அதிரடியாக மேட்சை செட் பண்ணி கொடுத்த ஷெஃபாலி வர்மா மற்றும் ஸ்மிருதி மந்தானா, அதை தொடர்ந்து அதிரடியாக விளையாடின எல்லா இந்திய மட்டையாளர்கள், தொடர்ந்து அற்புதமாக பந்து வீசின இந்தியாவுடைய சுழல் பந்து வீச்சாளர்கள்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக ஒரு டீம் எஃபர்ட்டாக சேர்ந்து தென்னாப்பிரிக்கா அணியை துவச்சி துவச்சி எடுத்துட்டாங்க. 4 நாள்களில் நடக்கிற இந்த ஆட்டத்தில் நாலாவது நாளில் இந்திய அணி அசால்ட்டா 10 விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்குது அப்படின்றது சிறப்பான ஒரு விஷயம். ஸோ இந்த ஒரு வெற்றியை பெற்றிருக்கிற இந்திய மகளிர் டெஸ்ட் அணிக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிப்போம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை பேர் நம்ம மகளிர் கிரிக்கெட்டை கீனாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம்? ஸ்மிருதி மந்தானா, ஷெஃபாலி வர்மா இந்த வீரர்களுடைய 292 run opening stand in test cricket பற்றி உங்களுடைய கருத்து என்ன? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports 11 சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து sports 11 குடும்பத்தோட இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.